Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் உயிராக நேசித்த நபர் உங்களை பல மடங்கு உயிராக நேசிச்சிருப்பாங்க. இப்போ உங்களை சடனாக வேணான்னு சொல்கிறாங்க. உங்கள் மேலே தப்பு இருக்கலாம், அல்லது அந்த நபர் மேலே தப்பு இருக்கலாம். மூன்றாவது நபர்கிட்ட பேசுகிறனால உங்களை அவாய்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்களை பார்த்தாலே அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது, ரொம்ப கோவப்படுறாங்க, ரொம்ப வெறுப்பில் பேசுகிறாங்க, சுத்தமாக உங்ககிட்ட வந்து எந்த வித காண்டாக்டுமே இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் இதை செய்யுங்க. அந்த நபர் எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் சரி, இதை நீங்கள் செய்கிறப்போ என்னாகும் அப்படின்னா இருபத்தி நான்கு மணி நேரமும் உங்களுடைய சிந்தனையில் மட்டும்தான் இருப்பாங்க. எப்போவுமே உங்களை பற்றி நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. நீ தான் எனக்கு வேணும், நீ தான் என்னுடைய வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பர்சன் அப்படின்னு உங்களை சுற்றி சுற்றி வருவாங்க. உங்களை தவிர வேற எந்த நபரையும் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. மூன்றாவது நபர்னால உங்களுடைய காதல் பிரிஞ்சிடுச்சு, உங்களை விட்டு விலகி போயிட்டாங்க அப்படின்னா இதை நீங்கள் செய்கிறப்ப என்னாகும் அப்படின்னா அந்த தேர்ட் பர்சனை விட்டுட்டு உங்ககிட்ட வந்து சேர்ந்துருவாங்க. உங்கள் மேலே ரொம்ப அடிக்டடாக இருப்பாங்க. உங்கள் மேலே வச்சுருந்த அந்த அன்பு காதல் எல்லாமே பல மடங்கு இன்னும் அதிகமாக்கும். உங்களுடைய காதலுக்கு தான் ஏங்கி தவிச்சுக்கிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு ரொம்ப அடிக்ட் ஆயிருவாங்க. இதை ப்ராப்பராக கரெக்டாக நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ஒரே நாளில் இது உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்கும். இது ஒரு தாந்திரீக வித்தை, நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. தேவையில்லாத விஷயங்களுக்காக பயன்படுத்தினீங்க அப்படின்னா அதுக்கான பக்க விளைவுகளையும் நீங்கள் சந்திக்க நேரிடும். நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. இந்த தாந்திரீக வித்தையை வந்து யாரெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா பிரிந்து வாழும் காதலர்கள், பிரிந்து வாழும் கணவன் மனைவி நீங்கள் பயன்படுத்தலாம். உங்களுக்கு பிரேக்கப் ஆயிடுச்சு, அந்த பர்சன் திரும்ப உங்ககிட்ட வரணும், அந்த பர்சனை நீங்கள் ரொம்ப உண்மையாக லவ் பண்ணியிருக்கீங்க, அவங்க தான் என் வாழ்க்கையில் இம்பார்ட்டண்ட்டான ஒரு பர்சன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா நீங்கள் இதை பயன்படுத்துங்க. தேர்ட் பர்சனால் உங்களுடைய காதல் பிரிஞ்சிடுச்சு, உங்களுடைய லவ் வந்து ரொம்ப அழகாக போய்கிட்டே இருந்துச்சு, உங்கள் பர்சன் உங்கள் மேலே உயிராக இருந்தாங்க, மூன்றாம் நபர் வந்தனால அந்த காதல் வந்து சுத்தமாக உங்களை விட்டு கைமீறி போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த தாந்திரிக முறையை நீங்கள் செய்கிறப்போ உங்கள் நபர் வந்து உங்கள் மேலே பைத்தியமாக இருப்பாங்க. எப்போவுமே நீங்கள் தான் வேணும் அப்படின்னு உங்களை சுற்றி சுற்றி வருவாங்க. மற்ற நபர்களை வந்து திரும்பி பார்க்க மாட்டாங்க. உங்களுடைய பேச்சுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நீங்கள் என்ன சொன்னாலுமே அதை காது கொடுத்து கேட்பாங்க. இந்த மெத்தடை நீங்கள் எந்த டேயில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா அமாவாசை அன்னைக்கு தான் இதை நீங்கள் செய்யணும், அல்லது பௌர்ணமி நாளில் இதை நீங்கள் செய்யணும். இந்த ரெண்டு நாளில் ஏதாச்சும் ஒரு நாளில் தான் இதை நீங்கள் செய்யணும். நான்வெஜ் சாப்பிட்டுட்டு இதை நீங்கள் செய்யக்கூடாது. பெண்கள் தீட்டு சமயத்தில் இதை செய்யக்கூடாது. எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா நீங்கள் நைட்டு பத்து மணிக்கு மேலே தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். பத்து மணிலேருந்து நீங்கள் ஒரு மணி இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி எப்போ வேணும்னாலும் இதை நீங்கள் செய்யலாம். இதை நீங்கள் செய்கிறப்போ உங்கள் நபர் மேலே உங்களுக்கு எந்த விதமான கோபமும் வெறுப்புணர்வும் எதுவுமே இருக்கக்கூடாது. அந்த பர்சன் உங்களுக்கு வேணும், அதை சந்தோஷமாக அந்த பர்சன் உங்கள் கூட தான் இருக்காங்க, கண்டிப்பாக எனக்கு கிடைப்பாங்க, அந்த நம்பிக்கை உணர்வோடு தான் நீங்கள் செய்யணும். ஏன்னா நிறைய பேர் பண்ணுற தப்பு என்ன அப்படின்னா, இதை செய்கிறப்ப வந்து உங்களுக்கு ஒரு ஈகோ வந்துடும். இந்த மெத்தடு மட்டும் எனக்கு வேலை செய்யட்டும், எப்படி நீ என்னை தேடி வருவ, அதுக்கப்புறம் உனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஈகோவாக ரொம்ப கோவமாக அந்த ஒரு எண்ணம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ளாடி ஏற்பட்டுச்சு அப்படின்னா நாளடைவில் என்ன ஆகும் அப்படின்னா அது இன்னும் அதிகமாகிக்கிட்டே தான் இருக்கும். உங்களோட எண்ணங்கள் வந்து நெகட்டிவாக இருக்கும், ரொம்ப கவலையாக இருப்பீங்க. எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எரிச்சல் கோபம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வெளிப்படுத்திக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா இது உங்களுக்கு எப்படி வேலை செய்யும்னா ஆப்போசிட்டாக தான் வேலை செய்யும். அதாவது இப்போ நீங்கள் என்ன நினச்சிட்டீங்களோ, இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன், இதுதான் உங்களுக்கு வேலை செய்யும். திரும்பவும் அவங்க இதே மாதிரி உங்ககிட்ட ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. அதனால் நீங்கள் என்ன விஷயம், அதாவது உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த எண்ணங்களை வந்து கரெக்டாக வச்சுட்டு கொடுத்தீங்க அப்படின்னா அதுதான் ஆப்போசிட் பர்சன் கிட்ட போய் சேரும். அதே மாதிரி தான் அவங்க உங்ககிட்ட இருப்பாங்க, உங்களை தேடி வருவாங்க. இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்போ குளிச்சு முடிச்சுட்டு தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். இப்போ நீங்கள் தலைக்கு குளிக்க முடியல அப்படின்னா உடம்புக்கு குளிச்சுட்டாச்சும் இதை நீங்கள் செய்யுங்க. அமைதியான ஒரு பிளேஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. யாருமே உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. உங்களுடைய மொட்டை மாடியிலேருந்து இதை நீங்கள் செய்யலாம், பூஜை ரூமில் இருந்து இதை நீங்கள் செய்யலாம், தனி அறையிலேருந்து நீங்கள் இதை செய்யலாம். யாருமே உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, பயந்து பயந்து மெத்தட் பண்ணக்கூடாது. ரொம்ப ஃப்ரீயாக இருக்கணும். உங்கள் மைண்டை வந்து நீங்கள் ரொம்ப வந்து ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டும் இருக்கக்கூடாது. ரொம்ப ரிலாக்ஸாக வச்சுட்டு தான் இதை நீங்கள் செய்யணும். அதுக்காக தான் குளிச்சுட்டு இதை செய்ய சொல்கிறது. பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் இதை செய்கிறீங்க அப்படின்னா நில ஒளியில் உட்காந்துட்டு இதை நீங்கள் செய்யுங்க. நிலவை பார்த்தவாறு நீங்கள் உட்காந்துக்கோங்க. வெறும் தரையில் உட்காரக்கூடாது, ஏதாச்சும் விரிப்பு போட்டு உட்காந்துக்கோங்க. அமாவாசை அன்னைக்கு நீங்கள் செய்கிறப்போ நீங்கள் வீட்டுக்குள்ளாடியே இதை நீங்கள் செய்யலாம். ஒரு சிலருக்கு டவுட் இருக்கும், முழு நிலவு அன்னைக்கு வந்து என்னால் வெளியே உட்காந்துட்டு செய்ய முடியாது, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளாடி உட்காந்துட்டு இதை நீங்கள் செய்யலாம். நீங்கள் இந்த மெத்தடை செய்கிறப்போ ஒரு தீபம் ஏற்றி வச்சுருங்க. அந்த தீப ஒளியில் உட்காந்துட்டு தான் இதை நீங்கள் செய்யணும். நீங்கள் யாருக்காக செய்ய போகிறீங்களோ அந்த பர்சனை நீங்கள் மனசில் நினச்சிட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய மூச்சை தான் நீங்கள் கவனிக்கணும். மெதுவாக மூச்சை உள்ளே இழுத்துட்டு ஆழமாக மெதுவாக வாய் வெளியே மூச்சை வெளியே விடுங்க. இந்த ப்ரீத்திங் எக்ஸசைஸ் கண்டிப்பாக நீங்கள் பண்ணணும். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வாட்டி இதை நீங்கள் செய்யுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த நபருடைய ஃபோட்டோ இருக்குன்னா ஃபோட்டோவை எடுத்து பாருங்கள். ஃபோட்டோ இல்லைன்னா அந்த பர்சன் கூட இருந்த நல்ல நல்ல நிகழ்வுகளை நீங்கள் நினச்சி பார்க்கணும். ரொம்ப ஹாப்பியாக நீங்கள் அதை சந்தோஷமாக நீங்கள் உணரணும். இந்த உணர்வு நிலைகளை வந்து நீங்கள் ஹாப்பியாக வெளிப்படுத்திட்டு அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இரண்டு பல் பூண்டு எடுத்துக்கோங்க. பல் பூண்டு நீங்கள் எடுக்கிறப்போ கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பல் பூண்டும் வந்து சேம் அளவில் இருக்கணும். அந்த மாதிரி எடுத்துக்கோங்க.
அதனுடைய தோல்களை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிடுங்க. தோல் வந்து ரிமூவ் பண்ணுறப்போ உங்களுடைய நகம் வந்து அந்த பல் பூண்டில் படக்கூடாது, சரியா? அதனால் பார்த்து மெதுவாக நீங்கள் அந்த தோலை மட்டும் உரிச்சு எடுத்துருங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா ரெட் கலர் பென் வந்து எடுத்துக்கோங்க. மார்க்கர் வந்து இதில் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பல் பூண்டில் உங்களுடைய பேரை வந்து எழுதிக்கோங்க. இன்னொரு பல் பூண்டில் உங்கள் பர்சனுடைய பேரை வந்து எழுதிக்கோங்க. நீங்கள் என்ன நேமில் அதிகமாக கூப்பிடுவீங்களோ அந்த பெட் நேமே நீங்கள் எழுதிக்கலாம். அடுத்து இந்த பல் பூண்டை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய இடது கை அக்குள் பகுதியில் ரெண்டு பல் பூண்டையும் சேர்த்து நீங்கள் வச்சிடணும். வச்சுட்டு கையை வந்து கொஞ்சம் இறுக்கமாக வச்சுக்கோங்க, உடம்போட சேர்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா அக்குள் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த வியர்வை எல்லாமே வந்து அந்த பல் பூண்டில் படணும். அதுக்காக தான் உங்களுடைய கைகளை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா உடம்புல படுற மாதிரி இறுக்கமாக வச்சுட்டு நீங்கள் ஏற்றி வச்சிருக்கக்கூடிய தீபத்தை பாருங்கள். தீபத்தை பார்த்துட்டு அந்த பர்சனுடைய பேரை சொல்லிட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். வெறும் நூற்றி எட்டு முறை நீங்கள் சொன்னால் போதும். அவங்க பேரை சொல்லிட்டு வஷி வஷி. இப்போ எக்ஸாம்பிள் நான் ஒரு பேர் போட்டு சொல்கிறேன். அச்சு வஷி வஷி, அச்சு வஷி வஷி, அச்சு வஷி வஷி. நூற்றி எட்டு முறை இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. அந்த வெற்றிலையில் வந்து சுத்தமான பசு நெய்யால் வந்து நல்லா வந்து தடவிக்கோங்க. வெற்றிலையின் மேற்பகுதியில் வந்து ஃபுல்லாக நீங்கள் தடவிக்கணும். தடவிட்டு இப்போ நீங்கள் அக்குள் பகுதியில் வச்சுருக்கக்கூடிய அந்த பல்பூண்டை நீங்கள் எடுக்கணும். எடுத்துட்டு இந்த ரெண்டு பல்பூண்டையும் வந்து ஒன்றோட ஒன்று சேர்த்து வைக்கணும். இப்போ நீங்கள் பேர் எழுதி வச்சுருப்பீங்கல்ல, அந்த பேர் எழுதின பகுதிகள் தான் ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்கணும். அந்த மாதிரி வச்சுட்டு ஒரு குண்டூசி எடுத்துக்கோங்க. அந்த குண்டூசியை வச்சு நடுவில் சென்டரில் வந்து நீங்கள் குத்தி வச்சிருங்க. இதை அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த வெத்திலையில் வச்சுக்கோங்க. வெத்திலையில் வச்சுட்டு நல்லா வந்து மடிச்சிருங்க. நீங்கள் வெத்திலையில் மடிக்கிறப்போ இந்த குண்டூசியுடைய முனை பகுதி வந்து வெளியே உங்களுக்கு தெரிகிற மாதிரி தான் இருக்கும். அது வெத்தலையில் பட்டுச்சு அப்படின்னா வெத்தலை வந்து கிழிஞ்சிரும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா குண்டூசியுடைய முனை பகுதியில் வந்து நீங்கள் மல்லிகைப்பூ அப்படி இல்லைன்னா ரோஜா பூனால வந்து நீங்கள் குத்திடுங்க. அப்போ அந்த குண்டூசியுடைய முனைப்பகுதி வந்து வெளியே தெரியாது. அந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் நல்லா மடிச்சுட்டு சிவப்பு கலர் நூல்னால நீங்கள் வந்து அந்த வெத்தலையை வந்து கட்டிடுங்க. அடுத்து ஒரு பாக்ஸ் எடுத்துட்டு அந்த பாக்ஸில் இந்த வெத்தலையை நீங்கள் போடணும். கொஞ்சமாக பச்சை கற்பூரம் போட்டுட்டு நல்லா டைட்டாக நீங்கள் மூடிடுங்க. இந்த பாக்ஸை வந்து உங்களுடைய பூஜை ரூமில் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா செல்ஃபில் வச்சுக்கோங்க. இருட்டான ஒரு பிளேஸில் தான் நீங்கள் வைக்கணும். இந்த பாக்ஸ் வந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் அப்படியே இருக்கட்டும். நீங்கள் ஃபஸ்ட் டே மட்டும்தான் இந்த மெத்தடை செய்கிற மாதிரி இருக்கும். உங்களுடைய கவுண்டிங் எப்படி இருக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட் டேயில் நீங்கள் மெத்தடை செஞ்சீங்க, அடுத்து ரெண்டு மூணு இந்த மாதிரி தான் கவுண்டிங் இருக்கணும். நாற்பத்தி எட்டு நாட்கள் அப்படியே இருக்கட்டும். நாற்பத்தி எட்டு நாள் முடிஞ்சதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பாக்ஸில் இருந்து இந்த வெத்தலையை எடுத்துக்கோங்க. நல்லா காஞ்சி போய் ரொம்ப வாடி கருகி போய் அந்த மாதிரி இருக்கும். இதை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா எலுமிச்சை மரம் அப்படி இல்லைன்னா முருங்கை மரம் இதனுடைய மூட்டு பகுதியில் வந்து புதைச்சி வச்சிருங்க. ரொம்பவும் பவர்ஃபுல்லான ஒரு தாந்திரீக வித்தை இது. நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க.
இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இது உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்கும். இதுவரை யாருமே சொல்லாத ஒரு ரகசிய முறை இது. முதல் முறையாக நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்திக்கோங்க. ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் புது புது டெக்னிக்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.